சிவாயண்ண ஜாயி அம்மையே அப்பா மணியே அன்பில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பேசி பொழுதனை சுருக்கும் புழுத்தலையே எந்தனுக்கு செம்மையே ஆஜ சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானி இம்மையே உன்னை சிக்கனப்பிடித்தேன் இங்கெழுந்து அருள்வது இனியே உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி அன்பு பக்தர்களே டிசம்பர் மாத ராசி பலன்கள் இந்த டிசம்பர் மாதம் பொதுவாகவே எல்லாருக்கும் நல்லவர்கள் கெட்டவர்கள் தீயவர்கள் அனைவருக்குமேவோ உலகம் முழுவதுமேவும் எல்லாருக்குமே இந்த டிசம்பர் மாதம் நல்லா இருக்க போகுது நல்லா இருக்கும் போதுனா வருமானம் சிறப்பாக இருக்க போகுது அதற்கான காரணங்களை ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுப்போம் டிசம்பர் மாதம் எல்லாருக்குமே நல்ல பணம் காசு வரக்கூடிய மாதமாக அமையப்போகுது நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சாமி நான் ரொம்ப வறுமையில் இருக்கிறேன் அல்லது நான் கையில் இருக்கிற காசு எல்லாம் நான் மிஸ் பண்ணிட்டேன் எனக்கு கடவுள் கொடுத்தாரு நான் மிஸ் பண்ணிட்டேன் இல்லை நான் கொஞ்சம் இன்கம் வந்துக்கிட்டு இருந்தது எனக்கு ஸ்டாப் ஆகிடுச்சு அல்லது என்கிட்ட இருந்த பைசா இருந்தது நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு வந்து இன்வெஸ்ட் பண்ணேன் சரி அதில் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன் கடன் கொடுத்தேன் அல்லது நம்பி ஏமாந்துட்டேன் சம்திங் இன்வெஸ்ட் பண்ணேன் ஷேர் மார்க்கெட்டு கோல்டு மார்க்கெட்டு ஏதோ போட்டேன் லேண்டில் போட்டேன் வீடு விற்றேன் ஏதோ ஒரு காரணம் நீங்கள் சொல்கிறீங்க அப்போ தனத்தை இழந்தவர்களுக்கும் செல்வத்தை இழந்தவர்களுக்கும் அதோடு வருத்தப்படக்கூடியவர்களுக்கும் வாழ வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமைகிறது காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்தை நம்ம கையில் எடுக்கிறோம் அது ஆணோ பெண்ணோ ஜாதகனோ ஜாதகியோ உலகம் முழுவதும் எங்கே வேணாலும் இருக்கட்டும் அது குழந்தையாக இருந்தாலும் வாலிபனாக இருந்தாலும் அல்லது வயோதிக பருவத்தில் இருந்தாலும் ஸோ மூணு ஸ்டேஜ் அந்த ஜாதகத்தில் கோணங்கள் ஆனால் ஃபஸ்ட்டு திரிகோணம் தான் பார்க்கணும் கோணங்கள் வலுத்திருக்குமே ஆனால் அவனை அப்படியே ஜாதகத்தை மூடி வச்சுட்டு கையில் கொடுத்தமுட்டே நீ எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நீ ஜெயிச்சுட்டு முன்னுக்கு வந்துருவிடா நல்லா இருப்படா நீ போய்ட்டு வாடான்னு அவனுக்கு பரிகாரமே தேவையில்லை கோணங்கள் வலுத்திருக்குமே ஆனால் அதை போல இந்த டிசம்பர் மாதம் பணத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குருக்கு திரிகோணங்கள் வலுத்திருக்கின்றன உச்சம் பெற்ற குரு பகவான் இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் கடகராசியில் உச்சம் பெற்ற குரு பகவான் பணத்துக்கு அதிபதி அவர் தான் அவர் தான் ரிசர்வ் பேங்க்கு அவர் தான் பிட்காயின் எல்லாம் அவர் தான் டாலர் அவர் தான் அப்போ என்னெல்லாம் பணம் உண்டோ ஹீரோ உண்டோ டாலர் உண்டோ என்னெல்லாம் உண்ட ரிங்கிட்டு உண்டோ ஸோ எல்லாமே குரு தான் அந்த குரு உச்சமடைந்திருக்கிறார் பன்னெண்டு ராசிக்கும் கொடுக்க போகிறார் அந்த குரு பகவானுக்கு ஐந்தாவது வீட்டில் செவ்வாய் பகவான் அஞ்சாவது வீடு அந்த வீட்டுக்குடிய அஞ்சாம் அதிபதி ஸ்தான பலம் பெற்று சொந்த வீட்டில் சூப்பராக உட்காந்துருக்கிறார் அதிகாரத்திலே எங்கள் வாடகை அந்த வச்சுக்கப்போ அதிகாரத்தோடு கூப்பிட்டு கொடுப்பாரு சத்தம் போட்டு கொடுப்பாரு மைக்ல சொல்லி கொடுப்பாரு எந்த சந்தேகம் அவனா யாருக்கும் பயப்படணும் அவசியம் கிடையாது நேர்மையான பணங்காசுகள் வந்து சேரும் அதிகாரம் மிக்கவராக இரண்டாவது கோணம் சிறப்பா இருக்கு அதோட கூட மகாலட்சுமி யோகம்னு சொல்லக்கூடிய சுக்ரன் இணைந்திருக்கிறார் பாருங்க அப்ப செவ்வாய் சுக்ரன் மங்கள மகாலட்சுமி யோகம் குருவோடு சேரும்போது மங்கள மகாலட்சுமி யோகம் அந்த குருக்கு அடுத்தது ஒன்பதாம் இடம் இதுதான் ரொம்ப முக்கியம் அங்கே சனி பகவான் இருக்கிறார் உடனே எல்லாரும் ஐயோ சனி இருக்காரா சாமி நீங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டு பாயிண்ட்டு சொன்னீங்க கடகு உச்சம் பெற்ற குரு ஓகே ரெண்டாவது திரிகோணம் செவ்வாய் சுக்கரன் மங்கள மகாலட்சுமி ஓகே ஆனால் மூணாவதாக ஒரு ஆள் சொல்கிறீங்களே அவர் தான் சார் கேட் பாஸு இந்த பணத்தெலாம் வாங்கிட்டு வெளியே வரும்போது கையில் இருந்தாருக்குன்னு செக் பண்ணி பிடிங்க வச்சார்னு என்ன சார் பண்ணுவீங்க கவலை ஏப்படாதீங்க ி வைக்க மாட்டாரு நான் சொல்லியிருக்கிறேன் குருவோடு தொடர்பு யார் பணம் கொடுத்தாங்களோ அவங்களே ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க ஆமாப்பா நான் தான் கொடுத்திருக்கேன்னு அனுப்பிச்சு விட்டுரு சார் பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் குரு சனி தொடர்பு இருந்தான் நான் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டவனா இருப்பான் பலன் சொல்லுங்க குருவும் சனியும் ஒரு ஜாதகத்தில் தொடர்பு இருந்தான் ஆரம்பத்தில் அவன் ரொம்ப ஏழ்மையாக கஷ்டப்பட்டவன் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருந்திருப்பான் நாற்பது வயசுக்கு மேலே கொடி கட்டி பறப்பான் சனி குரு ஒரு கோடீஸ்வர யோகம் அப்போ பாருங்க அன்பு பக்தர்களே இந்த டிசம்பர் மாதம் பணம் வரும் மாதமாக அமைகிறது அப்போது இந்த டிசம்பர் மாதம் எந்த ராசிக்கெல்லாம் பணம் காசு வந்து சேரும் இல்லை யாருக்கெல்லாம் பணம் வரப்போகுது எந்த ராசிக்கெல்லாம் பணம் வரப்போகுது எந்த ராசிக்கெல்லாம் இந்த மங்கள மகாலட்சுமி யோகம் கிடைக்கப் போகுது அப்படிங்கிறத பணம் வரும் மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமைய போது யாருக்கெல்லாம் இந்த பணங்காசு வரப்போகுது அப்படிங்கிறத தனித்தனியாக ஒரு ஒரு ராசிக்கும் பார்த்து விடலாம் பாருங்கள் அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே அற்புதமான கால நேரம் நான் சொன்னேன் இல்லையா உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறார் ஆனால் வலுப்பெற்றிருக்கிறார் இரண்டு ஏழு குடிய சுக்கரனோடு இணைந்திருக்கிறார் பொதுவாக ஒரு ஜாதகனுக்கு நாலாம் பாவம் சிறப்பாக இருக்குமே அந்த நாலாம் இடம் இடம்தான் வீடு நாலாம் இடம் தான் அந்த வீட்டில் அவனுக்கு கிடைக்கக்கூடிய சுகபோகம் அந்த சந்தோஷம் சின்ன சின்ன சந்தோஷங்கள் ஹாப்பினஸ் இது எல்லாமே நாலாம் இடத்துல தான் கிடைக்க போகுது அப்போ மேஷராசி என்பர்களே நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான் டாக்டராக இருக்கலாம் அரசியல் நண்பர்களாக இருக்கலாம் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் மீடியா துறையில இருக்கலாம் சினிமா துறையில இருக்கலாம் அல்லது தொலைக்காட்சிகள் வச்சு நடத்தப்பட மீடியா துறைகளாக இருக்கலாம் அப்போ நீங்கள் அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் சரி நீங்கள் யாராக பிஸ்னஸ் செக்டராக இருக்கலாம் அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான் ராசி என்பவர்களே நாலாம் பாவம் சிறப்பாக உள்ளது குடும்பத்தில் மகிழ்ச்சி குடும்பத்தில் எனக்கு ஒரு கணேசே இல்லை சார் ரெஸ்பாண்டே இல்லை சார் மனைவி ஒரு நரகமாக இருக்குது சார் காரணம் உங்களுக்கு வருமானம் இழந்திருப்பீங்க மிஸ் பண்ணியிருப்பீங்க இல்லை கடன் அதிகமாக இருக்கும் இல்லைன்னா கொடுத்த காசை காலி பண்ணியிருப்பீங்க பொறுப்பு இல்லாமல் இருந்திருப்பீங்க சம்திங் அப்போ மேஷராசி என்பர்களே நாலாம் இடம் சிறப்பாக உள்ளது குரு உச்சம் பெற்ற குரு முறையான வழிகாட்டுதல் முறையான உங்களை ஒரு நல்ல குரு அமைவாரே ஆனால் ஒரு வழிகாட்டுதல் சார் இதை பண்ணுங்க ஜி இதை பண்ணுங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு வழிகாட்ட ஒரு நல்ல குரு நம்பிக்கையான ஒரு குருவை நீங்கள் ஏற்பீர்களே ஆனால் நீங்கள் தான் சாமி என்னை காப்பாற்றணும் எனக்கு வழி தெரியாது சாமி எப்படியோ நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ செய்கிற அப்படின்னு சரணாகதி அடைவீர்களேயானால் ஒரு நல்ல குருவை பின்பற்றுவீர்களேயானால் இந்த டிசம்பர் மாதத்திலேயே உங்களுடைய கஷ்டங்கள் விலகுவதற்கு அல்லது மீண்டும் நீங்கள் ஜெயிப்பதற்கு மறுபடியும் நீங்கள் ஜெயிப்பதற்கு வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான ஒரு மார்க்கம் இந்த டிசம்பர் மாதத்தில் கிடைக்கும் அப்போ வறுமை நீங்கும் சார் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று எட்டாம் இடம் என்னங்க ஆயுள் ஸ்தானம் அது ஓகே வேறு அதிர்ஷ்டம் எட்டாம் பாவம் அதிர்ஷ்டம் சாமி அந்த அதிர்ஷ்டம் எப்படிப்பட்டது ஆட்சி பலம் பெற்றது புதையலுக்கு சமம் லாட்ரி சீட்டுக்கு சமம் அப்போ அந்த ஆட்சி பலம் பெற்ற செவ்வாய் பகவான் திடீர் அதிர்ஷ்டங்களை இதேன்னு ஒரு சின்ன ஸ்பார்க்கு ஒரு சின்ன லிங்க்கு கிடைக்கும் ஒரு சின்ன லிங்க்கு கிடைக்கும் அது மூலியமாக அடுத்து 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 உங்களை அப்படியே வருமானம் வெற்றி ஒன்று மேலே ஒன்று கொண்டு போயின்றே இருக்கும் உங்களை உச்சத்துக்கு கொண்டு போயின்றே இருக்கும் அப்போ எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது சாமி இத்தனை லட்ச கடன் இருக்கு நான் க கஷ்டப்படுறேன் இஎம்ஐ கட்ட முடியல கமிட்மெண்ட்டாக இருக்குது ஏமாந்துட்டேன் சமாளிச்சுக்கலான்னு நினச்சேன் பட் என்னால் இப்போ சமாளிக்க முடியல சரி இந்த மாதிரி நிறைய கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் தொழில் பிரச்சனைகள் குடும்ப பிரச்சனைகள் பிஸ்னஸில் வரக்கூடிய ப்ராப்ளம் அதை வந்து ரன் பண்ண முடியாமல் இருக்கிறது லாக் ஆகி இருக்கிறது இல்லை ஃபண்டு லாக்கிறது இல்லை முடக்கம் நம்மளையே கட்டி போட்டால் மாதிரி இருக்குது சாமி ஒரு தொழில் முடக்கம் அல்லது ஒரு குடும்பமே முடக்கமாக இருக்கிறது ஒரு குடும்பத்தையே முடக்கி வச்சிருக்கிறது அப்போ அந்த மாதிரி தொழில் முடக்கமோ வேலை முடக்கமோ இல்லை ஒரு தனிப்பட்ட நபரை ஒரு முடக்கி வைப்பது எவனை அவன் எந்த வேலைக்கும் போகக்கூடாது எந்த வேலையும் செய்யக்கூடாது வருமானம் வரக்கூடாது நம்ம காலை கீழே வந்து அவன் கிடக்கணும் இதெல்லாம் முடக்கம்னு பேர் அந்த மாதிரி தனிப்பட்ட நபரோ குடும்பமோ முடங்கி கிடக்குதா அப்போ அதெல்லாம் விலகுவதற்கு இந்த குரு செவ்வாய் இப்போ நினச்சாங்கன்னா அந்த முடக்கு நிவர்த்தி உண்டு அப்போ உங்களுடைய முற்காலத்தில் அல்லது கடந்த காலங்களில் ஒரு ஆறு மாதமாவது ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ள ஏதேனும் உங்களுக்கு முடக்கு செய்விக்கப்பட்டிருக்குமே ஆனால் சாபங்களோ திருஷ்டியோ பகைவர்களோ உங்களை முடக்கணும்னு நினச்சி ஏதேனும் ஒரு விஷய சப்ஜெக்ட் உங்களுக்கு செய்திருந்தால் கூட இது வரல நீங்கள் எத்தனையோ இடத்துல போய் ஜாதகம் பார்த்துருக்கலாம் என்னென்னவோ நீங்கள் செஞ்சுருக்கலாம் எதுவுமே உங்களுக்கு நிவர்த்தி கொடுத்துருக்காது ஆனால் இப்போது வாராகி சொல்கிறாங்க அம்மா சொல்கிறாங்க வாராகியின் வாக்கு வாழவை பால் வாராகி அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே அந்த முடக்கு நிவர்த்தியாகும் அந்த முடக்கு நிவர்த்தியாகும் தொழிலோ குடும்பமோ வேலையோ தனிப்பட்ட நபரோ ஒரு தாக்குதல் இருக்குமே ஆனால் ஒரு அகோரமான முறையில் உங்கள் மீது ஒரு தாக்குதல் இருக்குமே ஆனால் அந்த தாக்குதல் முடக்கு நிவர்த்தியாகும் அப்போ எப்பேற்பட்ட கஷ்டங்களும் இந்த டிசம்பர் மாதத்தில் அந்த குரு உச்சம் பெற்று இருக்கிற காலத்தில் எப்பொழுதுமே ஒரு பரிகாரங்கள் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு கால நேரமும் அந்த கிரக அமைப்பும் தசையும் ரொம்ப முக்கியம் சாங்கியமும் ரொம்ப முக்கியம் மெயின் கால நேரம் அப்புறம் தசை மூணாவது தான் சாங்கியம் அப்போ இதுக்கு முன்னாடி நான் அது பண்ணிட்ட சாமி இதை பண்ணிட்ட சாமி அவ்வளோ பண்ணியிருக்கேன் நீங்கள் என்ன பிரம்ம பிரயர்த்தனம் செய்திருந்தாலும் அது நடக்கவே இல்லை ஜெயிக்கவே இல்லை கஷ்டம் அப்படியே தான் இருக்குது ஒன்றும் கவலைப்படாது உங்களுடைய கஷ்டங்கள் எதுவானாலும் திருமணமாக இருக்கலாம் திருமண வாழ்க்கையாக இருக்கலாம் காதலாக இருக்கலாம் காதல் வாழ்க்கையாக இருக்கலாம் மாமனார் மாமியார் அல்லது வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய ஹயர் ஆஃபீஸர்ஸ் கொடுக்கக்கூடிய டார்ச்சராக இருக்கலாம் சொசைட்டியில் நீங்கள் பழகக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம் கடன் சுமைகளாக இருக்கலாம் பிஸ்னஸாக இருக்கலாம் கடைகளாக நிறுவனங்களாக இருக்கலாம் வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம் கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம் சம்திங் எதுவாக உங்கள் கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கஷ்டங்கள் முழுமையாக விலகுவதற்கான அற்புதமான மாதம் இந்த டிசம்பர் மாதம் அவள் இதுக்கு என்ன செய்யணும் நிச்சயமாக அதுக்கே உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் மேஷராசி அன்பர்களே ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்ததற்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்